ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்று எண்பத்தி ஏழாவது தலைப்பு, சாதுர்மாசியமும் அதில் போஜன விதியும். சாதுர்மாசியம் என்று நாலு மாசங்கள். அந்த நாலு மாசத்தை பற்றி சொல்ல வேண்டுமானால் சௌரமானம், சாந்திரமானம் என்ற இரண்டு வித பஞ்சாங்கங்களை பற்றியும் சொல்ல வேண்டும். சூரியகதியை பொறுத்தது சௌரமான மாசம். தமிழ்நாட்டில் அனுஷ்டிக்கப்படுவது இதுதான். இதன்படி சூரியன் மேஷம், ரிஷபம் முதலான பன்னிரண்டு ராசிகளில் என்றைக்கு பிரவேசிக்கிறானோ அன்றைக்கு சித்திரை, வைகாசி முதலான பன்னிரண்டு மாசங்கள் பிறக்கும். மறுபடியும் சூரியன் மேஷப்பிரவேசம் பண்ணுவதே அடுத்த வருஷ பிறப்பு. தேசத்தின் மற்ற பெரும்பாலான பகுதிகளில் சந்திரனின் கதியை பொறுத்த சாந்திரமான மாசம் பின்பற்றப்படுகிறது. அமாவாசையை ஆனவுடன் வரும் பிரதமையிலிருந்து அடுத்த அமாவாசையை வரையிலான காலம் ஒரு சாந்திரமான மாசம். இதன்படி நம்முடைய தமிழ்நாட்டினரின் பங்குனி அமாவாசையை ஆகி மறுநாள் பிரதமை என்று அவர்களுக்கு புது வருஷத்தின் சித்திரை பிறந்துவிடும். யுகாதி என்று அன்று தெலுங்கர், கன்னடஸ்தர் ஆகியோர் கொண்டாடுவார்கள். மலையாளத்தில் தமிழ் வழக்குத்தான். நம்முடையதான சூரியனின் மேஷராசி பிரவேசத்தை தான் அவர்களும் விஷு என்று கொண்டாடுகிறார்கள். ஆனால் அந்த மாசத்துக்கு சித்திரை என்று அவர்கள் பேர் சொல்லாமல் மேடம் என்றே சொல்வார்கள். இப்படியே வைகாசியை எடவம், அதாவது ரிஷபம், ஆனியை மிதுனம் என்றெல்லாம் அந்தந்த ராசி பெயராலேயே சொல்வார்கள். நாம் சித்திரை, வைகாசி என்றெல்லாம் சொல்வது நம்முடையது சௌரமான மாசமானாலும் எதனாலோ பேர் மட்டும் சாந்திரமானக்காரர்களுடையதையே நாமும் எடுத்துக்கொண்டிருப்பதால் தான் அந்த பேர் சித்திரை, வைகாசி முதலியன. அந்தந்த மாசங்களில் பௌர்ணமி என்று சந்திரன் பெரும்பாலும் எந்த நட்சத்திரத்தில் உதிக்கிறதோ அதை வைத்தேயாகும். மலையாளத்தில் தான் சௌரமானத்திற்கு ஏற்க ஒவ்வொரு மாசமும் சூரியன் எந்த ராசியில் பிரவேசிக்கிறானோ அந்த பெயரையே மாசப்பெயராக வைத்திருக்கிறது. ஆனால் அங்கே மேடம் நம்முடைய சித்திரை வருஷப்பிறப்பு இல்லை. சிங்கம் என்கிற நம் ஆவணி மாசம்தான் வருஷப்பிறப்பு.
நமக்கு சித்திரை அமாவாசையை ஆனவுடனேயே சாந்திரமானப்படி வைகாசி பிறந்துவிடும். இப்படியே நம் ஒவ்வொரு அமாவாசையையும் ஆனவுடன் வரும் பிரதமையில் சாந்திரமானத்தின் அடுத்த மாசம் பிறந்துவிடும். அந்த கணக்கின்படி ஒரு வளர்பிறையும் ஒரு தேய்பிறையும் சேர்ந்தால் ஒரு மாசம். இது வாஸ்தவத்தில் முப்பது நாட்களுக்கு கொஞ்சம் குறைச்சல். அதனால் சாந்திரமானப்படி பன்னிரண்டு மாசமும் சேர்ந்து முன்னூற்றி அறுபது நாள் வராது. ஆனால் நியாயமாக முன்னூற்றி அறுபத்தி ஐந்தேகால் நாள் சேர்ந்தது தானே ஒரு வருஷம். அதாவது பூமி சூரியனை சுற்றி வருவதற்கான காலம். இந்த வித்தியாசத்தை சரி கட்டுவதற்காக மூன்று வருஷத்துக்கு ஒரு தரம் சாந்திரமானத்தில் மலமாசம் அல்லது அதிக மாசம் என்பதாக பன்னிரெண்டுடன் பதிமூன்றாக இன்னொரு மாசத்தை சேர்த்து கொள்வார்கள். அதில் சுபகாரியம் பண்ண மாட்டார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.